வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அவசர கூட்டமாக நாளைக்கு டெல்லியில் கூட போகுது தமிழக பாஜக உயர்மட்ட குழு. அதில் எல்லாருமே கலந்து கொள்ள வேண்டி, குறிப்பாக தமிழக பாஜக நிர்வாகிகள், அதிலும் குறிப்பாக அண்ணாமலையெல்லாம் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த 3 நாளைக்கு முன்னால் நிர்மலா சீதாராமன் கூட்டம் போட்டார், அதில் அண்ணாமலை ஆப்சண்ட்டு. இந்த மாதிரி பலவிதமான ஒரு சம்பவங்களை கேள்விப்பட்டு நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் பயங்கரமான லடாயி. அண்ணாமலை நிர்மலா சீதாராமனை மதிப்பதில்லை. அதுக்கு காரணம் நிறைய இருக்கு. அந்த அம்மா கோவையில் அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசன் முன்னால் பேசின பேச்சு, அவரு கேட்குறாரு, க்ரீம் பண்ணு அதில் உள்ள பண்ணுக்கு ஜிஎஸ்டி, க்ரீமுக்குமா ஜிஎஸ்டி அப்படின்னு வரக்கூடிய கஸ்டமர்கள் வந்து என்கிட்ட கேட்குறாங்கம்மா அப்படின்னு போட்டு ஒரு ஜோக்காவும் ஒரு உரைநடையாகவும் கவித்தவனாகவும் சொன்னார். அதை வந்து அந்த வீடியோவை வெளியிட்டு பெருசு பண்ணி நிர்மலா சீதாராமன் அப்செட் பண்ணிட்டார். யார்? அண்ணாமலையினுடைய கூட்டாளி அண்ணாமலை இதுக்கு வேட்டு அப்படிங்கிற கான்செப்ட். அதனால நிர்மலா சீதாராமன் அண்ணாமலை மேலே பயங்கரமான கோபம். அதே நேரத்தில் கேடி ராகவன், அது நிர்மலா சீதாராமனுடைய ஆள், கடைசி வரைக்கும் கேடி ராகவனை அமுக்கியே வச்சு பார்த்தார். அவருடைய வீடியோவையும் அந்த பட பூஜை அறையில், தெய்வீக பூஜை அறையில் செஞ்ச அந்த அட்டகாசங்களை வெளியிட்டு அதையும் அவமானப்படுத்தினார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதையெல்லாம் விட ராமநாதபுரம் மாவட்டம், ஆமாம், செயலாளர் பாஜக வந்து நிர்மலா சீதாராமனை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போகிறீங்க, என்ன ரயில்வே மேம்பாலம் சம்பந்தப்பட்ட வகையில் நான் மாவட்ட செயலாளர் ராமநாதபுரத்தில் இருக்கேன், என்னை கேட்காமல் எவ்வாறு செய்தீர்கள்? ஒரு அமைச்சரை நோக்கி ஒரு சாதாரண மாவட்ட செயலாளர் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அது என்ன உயர்ந்த பதவியா தாழ்ந்த பதவியான்னு கூட விவரம் தெரியாத அளவுக்கு இன்னைக்கு பாஜக இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், அதெல்லாம் வந்து கூட்டி பார்க்கக்கூடிய ஒரு வண்ணமாக இன்னைக்கு நாளைக்கு வந்து டெல்லியில் தமிழக பாஜக உயர்மட்ட குழு, அதே நேரத்தில் தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கிறனால தேர்தல் கூட்டு இரு கட்சி சுமூகமாக எவ்வாறு தேர்தல் குழு அமைப்பது, மற்றபடி வெற்றி பெறுவதற்கு சாதகமான சட்டமன்ற தொகுதி எத்தனை தொகுதியில் நம்ம தேர்ந்தெடுக்கலாம் பாஜக அப்படிங்கிற திட்டம், மற்றபடி தேர்தல் திட்டங்களை எப்படியெல்லாம் வகுக்கலாம் ஜெயிப்பதற்கு, பிறகு சட்டமன்ற தேர்தலுக்கு தகுதியான எத்தனை பேர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்க முடியும், எத்தனை தொகுதி கேட்கலாம், மற்றபடி இந்த மாதிரி உட்கட்சி விவகாரங்கள் ஏன்னா, மற்றபடி அதிமுக கூட்டணி ஒருங்கிணைப்புல சேரக்கூடிய சமயத்தில் பாஜக எவ்வாறு ஒருங்கிணைந்து செயல்படுவது, மற்றபடி என்டிஏ கூட்டணியில் தேமுதிக பாமக எவ்வாறு உள்ளிழுத்து போடுவது, உதிரி கட்சியில் உள்ளிழுத்து போடுவது, மற்றபடி அதிமுகவுடன் தேர்தல் ஒருங்கிணை பணியாற்றக்கூடிய சமயத்தில் பாஜக தலைவர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுத்து அவர்களோடு சேர்ந்து ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுப்பது எவ்வாறு, மற்றபடி தமிழகம் முழுவதும் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சட்டமன்ற பொறுப்பாளர்களை அறிவிப்பது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள். அதையெல்லாம் விட மெயின் நிர்மலா சீதாராமன் அண்ணாமலையினுடைய மிகப்பெரிய மோதல் சமாச்சாரம், அதையெல்லாம் அண்ணாமலையினுடைய வார் ரூம் அந்த சமாச்சாரம், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய வார் ரூம் சம்பந்தப்பட்டது, மற்றபடி உறுப்பினர்களுக்கு இடையே எழக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோதல், அதற்கு எவ்வாறு தீர்வு காண்பது, இப்படியெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள் அடிப்படையில் இன்னைக்கு தமிழக பாஜக இருந்தாலும் கூட வெளிப்படையாக சில பிரச்சனைகள் தெரிந்தாலும் கூட அவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக களைய வேண்டும் என்பதற்காக அமித்ஷா நட்டா வந்து கம்ப்ளீட் பாஜக தமிழகத்தில் எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறாங்க அத்தனை பேர் வந்தாகணும் அப்படின்னு போட்டு ஒரு உத்தரவை போட்டு நம்ம நாளைக்கு ஃபுல்லாக விமான நிலையம் ஃபுல்லாக பயங்கரமான பாஜக கூட்டமாக தான் இருக்கும். அங்கே டெல்லியில் அப்படி தான் தமிழக பாஜக நிறுவனம் அப்படி நிமிர்ந்து வழிவாக நினைக்கிறேன். ஒரு ஆள் போகாட்டி கூட அமித்ஷா நட்டா வந்து கட்டாயமாக கேள்வி கேட்பார்கள். ஏன்னா முக்கியமான ஒரு கூட்டம். ஏன்னு கேட்டால் இப்படி தான் கூட்டம் கூட்டி மகாராஷ்டிராவில் பல சிண்டேக்களை உருவாக்கி அப்புறம் ஆரம்பத்தில் அப்படியே முதலமைச்சராக இருக்கிற மாதிரி இருந்து அப்புறம் ஒன்றும் இல்லாமல் சிண்டேக்கிலே ஒன்றும் பண்ணாமல் பண்ணிடுவாங்க. அதான் பாஜக. எடப்பாடியை அப்படியே தாஜா பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கு ஒத்தே வராது. இன்றைக்கி அண்ணாமலை வந்து அடுத்த எங்கள் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அப்படிங்கிறார். அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படியே எடப்பாடி உட்கார வைப்பாங்க. அப்புறம் உல்ட்டா அடித்து அப்புறம் கட்சியை அதிமுக சின்ன பின்னமாக்கி எடப்பாடி வீட்டுக்கு அமிச்சிட்டு அப்புறம் இவங்க உள்ளே நுழைஞ்சிருவாங்க பாஜக முதல்வர் வேட்பாளர். அப்புறம் முதல்வராகவே ஆள ஆரம்பிச்சிருவாங்க. 2 வாரம் 3 வாரங்களுக்கு முன்னால் இறந்த இல கணேசனுக்கே பாஜகவில் மதிப்பில்லை. அமித்ஷா வந்து பார்க்கல நேரடியாக, மோடி வந்து பார்க்கல, மிக முக்கியமான பொறுப்பில் இருக்க நிர்மலா சீதாராமன் கூட வந்து பார்க்கல, ஏன் எடப்பாடி கூட வந்து பார்க்கல. எல்லாம் 15 நாளுக்கு பின்னால் அவருடைய ஒரு ஃபோட்டோவுக்கு மலர தூவுறாங்க. தமிழகத்தில் வந்து இன்னைக்கு பாஜக ஊன்றி இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இல கணேசன் தான். தமிழகத்தில் ஒரு பாஜகவுக்கு முகவரியை தேடி தந்த ஒரு தானை தலைவன் அப்படின்னா இல கணேசன் தான். அந்த நன்றி உணர்வெல்லாம் வந்து பாஜகவை இன்னைக்கு கிடையவே கிடையாது, என்னைக்குமே கிடையாது. அவர்கள் வந்து அமைப்பாங்க, மற்றபடி இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சு கழட்டி விட்டுருவாங்க. கோட்சேவை கழட்டி விட்டதை போன்ற மோடிக்கும் அதே நிலைமை தான். மோடிக்கும் அதே நிலைமை தான். மூன்றாவது தலைமுறை இன்னும் 30 தடவை மோடி வந்து இந்தியாவை ஆண்டாலும் சரி, அவர் இருக்கக்கூடிய கட்சியின் வெளிப்பாடு என்னன்னா எல்லாத்தையும் சேர்த்துக்க வேண்டியது, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வாரி வலிச்சு உறிஞ்சி சப்பி தூக்கி எறிந்து விடுவார்கள். அதான் வந்து பாஜகவினுடைய ஒரு நிலை. அவங்களோட கட்சியில் வந்து எந்த அளவுக்கு மரியாதை இருக்குமோ கடைசி நேரத்தில் அவர்கள் உதறி தெரிந்து உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அந்த அடிப்படையில் கணேசனையும் அவர்கள் உதாசீனப்படுத்தி விட்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தியாகத்தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்தில் அவர்கள் போட்டிருக்க பிளான்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிளான். அதன் அடிப்படையில் வந்து அதிமுகவை எவ்வாறு ஒன்று இல்லாமல் பண்ணுவது, எப்படியோ கண்டதை போட்டு மிரட்டி கிரட்டி அதிமுகவோட ஒரு கூட்டணி ஏற்படுத்தியாச்சு, முடிஞ்சு போச்சு. செங்கோட்டையன் எங்கே இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. மற்றபடி வந்து எடப்பாடியோடு சேர்ந்து எந்த அளவுக்கு நாம் தமிழகத்தில் தொகுதிகளை பிடிக்க முடியும், அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடியை உட்கார வச்சிருவோம். முதலமைச்சர் வந்தார்னா, வராவிட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. வந்தார்னா உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சதுக்கு பின்னால் சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது ஒரு கூட்டணி உள்ள நுழைச்சு மந்திரி சபை கேட்டுருவாங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிம்பாங்க. இப்போ அதான் போயிட்டுருக்கு. போன 2 வாரத்துக்கு முன்னால் நெல்லைக்கு வந்தப்போ அமித்ஷா ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டார். அதுக்கு எடப்பாடியால் இன்றைக்கி ஒரு பதில் சொல்ல முடியல. ஆமாம், விஜயை விட்டுறாதீங்க, பாஜகவை தொட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. எடப்பாடி அப்படி தான் இது அமித்ஷா அப்படி தான் பேசிட்டு போவார், மற்றபடி அவரை பற்றி எந்த ஒரு எதிர்ப்பு வேண்டாம் அப்படி எல்லாரும் வாயான் எடப்பாடி மூடிட்டார். அதிமுக தொண்டர்கள் வாயே மூடிட்டார், முக்கிய நிர்வாகிகள் வாயை மூடிட்டார். அதன் அடிப்படையில் வந்து பாஜக அதிமுக கூட்டணி ரெடி ஆயிடுச்சு, மாற்று கருத்து இல்லை. பட் இதை வைத்து பாஜக தான் ஜெயிக்க முடியும். ஆமாம், இப்படியே வரக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், அதிமுக ஒழிச்சிருவாங்க. அப்புறம் நாளைக்கு ஒரு காலம் வரும், இந்த மாதிரி வந்து அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்தது, கடைசி முதலமைச்சர் வந்து எடப்பாடி 2021 முடிஞ்சுது. அதுக்கு முன்னால் அந்த கட்சியில் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார், ஓபிஎஸ்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் கட்டாயமாக உருவாகும். அப்படி உருவாக்கத்தான் இன்னைக்கு பாஜக வந்து துடித்து கொண்டிருக்கிறது. அது வந்து எடப்பாடிக்கும் தெரியாமல் கிடையாது. அதாவது வந்து சசிகலாவை தன் தாயை ஈக்குவல் அந்த அளவுக்கு உயர்வாக இருக்கக்கூடிய சசிகலாவை அவர் தூக்கி எறிந்தவர் எடப்பாடி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாஜக எடப்பாடியை தூக்கி எறிய முடியாது. ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் வந்து எடப்பாடிக்கு தெரியும். இருந்தாலுமே காலத்தின் கட்டாயம், முடியாத ஒரு சூழல், யாருமே வரல. அதிமுகவோட கூட்டணி சேர்க்க யாருமே வரல. பாஜகவோட வல்கராத கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. மற்றபடி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எந்த கட்சியும் வருவதாக தெரியவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அதிமுகவை காப்பாற்ற வேண்டும், எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் அதிமுகவை பாஜகவிடம் தொலைத்து விட போகிறார் அப்படிங்கிறதான் பகிரங்கமாக நாம் சொல்லக்கூடிய மிக எச்சரிக்கைத்தனமான விஷயம். ஆமாம், ஒரு காலம் வரக்கூடிய சமயத்தில் அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்தது அப்படிங்கிற மாதிரி பாஜக அதிமுகவை மாற்றிவிடும். எடப்பாடியும் உதாசீனப்படுத்தி உதைத்து தள்ளிவிடுவார்கள். ஆமாம், அது வந்து எடப்பாடிக்கு தெரிந்திருந்தாலும் கூட முடியாத ஒரு சூழலில் அவர் மாட்டிக்கொண்டு விழிக்கின்றார். ஒன்றாக சேர்ப்போம் ஒன்றாக சேர்ப்போம் சசிகலா அம்மையார் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட எடப்பாடியினுடைய விஷயம் தன்னை மீறி யாரும் வந்துவிடக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பாஜக வந்து விட்டது, வந்துவிட்டு கம்ப்ளீட்டாக எடப்பாடியும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அதிமுகவும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதான் வந்து பாஜக ஒவ்வொரு மாநிலத்தும் செய்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக மகாராஷ்டிராவில் பார்க்கக்கூடிய, பீகாரில் இன்னைக்கு அதனுடைய அடிப்படையில் போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து தமிழகம். ஆமாம், அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.